வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் உடைய சீஃப் mohan bagawat இருக்கார்ல, நேற்று ஒரு நிகழ்ச்சியில் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. Leaders should retire at seventy five, அதாவது தலைவர்களுக்கு எழுபத்தி அஞ்சு வயசு ஆகும்போது அவங்க ரிட்டையர் ஆயிரணும், புதியவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்க லீடர்ஸ் எழுபத்தஞ்சு வயசுல ரிட்டையர் ஆயிரணும் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் உடைய சீஃப் வந்து பேசியிருக்காரு. உடனே காங்கிரஸ், திமுக போன்ற இந்தி கூட்டணி இருக்காங்களே, அவங்க modi யை தான் மறைமுகமாக தாக்குறாரு ஆர்எஸ்எஸ் உடைய சீஃபு. ஏன்னா modi அவர்களுக்கு இந்த செப்டம்பர் பதினேழு வந்துச்சுன்னா எழுபத்தி ஐந்து வருடங்கள் வந்து கம்ப்ளீட் ஆகுது, modi யை தான் மறைமுகமாக குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு இந்தி கூட்டணி அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடியிலிருந்து இந்தி கூட்டணிக்கு இதுதான் வேலை, modi க்கும் யோகிக்கும் சண்டை அப்படின்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேச தேர்தல் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் எதுவும் கிடையாது. அது மாதிரி இப்போ mohan bagawat modi யை தான் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. mohan bagawat அவர்களுக்கும் வயசு எழுபத்தி அஞ்சு ஆகுது இந்த செப்டம்பரோட. செப்டம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தான் mohan bagawat பிறந்திருக்காரு. அப்போ இந்த செப்டம்பர் பதினொன்று வந்துச்சுன்னா அவருக்கும் எழுபத்தி ஐந்து வருடங்கள் வந்து கம்ப்ளீட் ஆகுது. அவர் பொதுவாக சொன்ன ஒரு விஷயம், பர்டிகுலராக ஒருத்தரை குறிப்பிடுறதுக்காக சொன்னாரு அப்படின்னு நான் வந்து எடுத்துக்க மாட்டேன். அது இந்திய கூட்டணி தான் எப்போதும் அது மாதிரி எடுத்துக்குவாங்க. இப்போ விஷயத்துக்கு வரலாம். பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, ஓ modi வந்து ரிட்டையர் ஆகுறதுல உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா? ஒரு விஷயம், modi ரிட்டையர் ஆயிட்டாரு அப்படின்னா யோகியை கொண்டு வருவாங்க. எழுதி வச்சுக்கோங்க, யோகி இந்தியாவுடைய பிரதமராக வந்ததுக்கப்புறம் இப்போ modi யை திட்டக்கூடிய வாய்கள் எல்லாமே modi அப்படிங்கிற ஒரு பிரதமர் இருந்தார், அவ்வளவு சிறப்பான ஒரு மனிதர். எப்படி வாஜ்பாய் இருக்கும்போது வாஜ்பாயை காங்கிரஸ் எல்லாம் பாராட்டவே இல்லை, ஆனால் இன்னைக்கு வாஜ்பாய் ஒரு தங்கமான மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிக்கு இருக்காங்க. அதே கதை தான் யோகி பிரதமராக வந்தோன்னே modi யை திட்டின இதே வாய்கள் ஆகா அற்புதமான ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி தள்ளுவாங்க. வேணா எழுதி வச்சுக்கோங்க. பாஜக இதை ஷேர் பண்றாங்க. இப்போ இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுத்தானந்தா ஆசிரமத்தில் அரசியல் ஆளுமை தலைமைத்துவம் குறித்த ஒரு கருத்தரங்கு. அந்த கருத்தரங்குல அண்ணாமலை ஒரு பிரில்லியண்டான வண்டர்ஃபுல்லான ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. அண்ணாமலைக்கு ஏன் இவ்வளோ பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க? இப்போ அவர் எந்த பதவியிலும் இல்லை. அப்படி இருந்தாலும் அவர் எங்கே போனாலும் அவர்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கு அவருக்கு இன்னும் அந்த புகழ் வந்து குறையவே இல்லை. அவர் எங்கே ஒரு இடத்துக்கு போனாலும் கூட்டம் கூடிருது. ஏன்னா அவருடைய இது மாதிரியான ஒண்டர்ஃபுல் ஸ்பீச்சுக்கு பல பேர் வந்து ஃபேன்ஸாக வந்து மாறிட்டாங்க. மாற்று சித்தாந்தம் இருக்கக்கூடிய, திராவிட சித்தாந்தம் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கே அண்ணாமலை பேசுறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ என்ன பேசியிருக்காருன்னா, அந்த கருத்தரங்கில் நெதர்லாந்துடைய லீடரை பற்றி பேசுகிறாரு, அர்ஜென்டினாவுடைய லீடர் இருக்காரு பார்த்தீங்களா, சேவியர் மிலை, அவரை பற்றி பேசுகிறாரு, நெல்சன் மண்டேலாவை பற்றி பேசுகிறாரு, வேர்ல்டு பாலிடிக்ஸ் உலகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை பற்றியெல்லாம் ஃபிங்கர் டிப்ஸில் பேசுகிறாருங்க மனுஷன். உலக அரசியலே கரைச்சி குடிச்சிருப்பாரு போல மனுஷன், அப்படி இருந்துச்சு அவருடைய பேச்சு. அதில் குறிப்பாக அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தார். சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவருக்கு அவங்களே ஒரு பட்டம் கொடுத்துட்டு வாழ்க கோஷம் சில பேர் போட்டுக்கிருப்பாங்க. அந்த பட்டத்தை வந்து சொல்லி கோஷம் போட்டு சோசியல் மீடியாலெல்லாம் ஷேர் பண்ணிக்கிருப்பாங்க அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. அதிமுகவுடைய நிர்வாகிகளுக்கும் அண்ணாமலையுடைய ஃபாலோவர்ஸுக்கும் ஆகவே ஆகாதா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரட்சி தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து பட்டம் சூட்டிக்கிட்டாங்க அதிமுக. அதிமுக இபிஎஸ்க்கு புரட்சி தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் சூட்டினாங்க. ஒருவேளை அண்ணாமலை மறைமுகமாக அதை விமர்சனம் பண்றாரோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சில பேர் கேள்விகள் எழுப்புறாங்க. அண்ணாமலை யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோட பேசல, பொதுவாக சொல்லியிருந்தாரு. ஏன்னா தலைவர் குறித்து தானே கருத்தரங்கு, தலைமைத்துவம் குறித்து அதுதான் டாபிக்கு, அரசியல் ஆளுமை குறித்தெல்லாம் டாபிக்கு. ஸோ பொதுவாக பேசின ஒரு விஷயம், யாரையும் பர்டிகுலராக குறிப்பிடுற மாதிரி அண்ணாமலை பேசலை அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. இது மூணாவது டாபிக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பள்ளி கல்வித்துறை இருக்காங்களே, என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, பள்ளிகளில் பா வடிவில் மாணவர்களை அமர வைக்க தமிழக பள்ளி கல்வித்துறை உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. பா வடிவில் நீங்கள் புகைப்படத்தில் பார்க்க முடியும். ஸோ இதனால இது எதுக்காக அப்படின்னா, லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை இல்லாமல் பண்ணுறதுக்கான். Last bench student last bench student அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு நெகட்டிவாக பயன்படுத்தாமல் அந்த வேர்டே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பா வடிவத்தில் மாணவர்களை அமர வைக்க, இதில் இப்படி அமர வச்சா லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறவங்களே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு புது முயற்சியை தமிழக பள்ளி கல்வித்துறை எடுக்க போகிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர் ஒருவரை ஒருவர் பார்க்கவும், மாணவர்களுக்கிடையே ஐ கான்டாக்ட் இருக்கிறதுக்கும் ஆசிரியரை கவனிக்கவும் இது வசதியாக இருக்கும் அப்படின்னு விளக்கம் கொடுத்துருக்காங்க. நார்மலாக ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ பா இப்படி பா வடிவத்தில் மாணவர்கள் அமர வைக்கப்பட்டாங்க அப்படின்னா, இந்த ரெண்டு சைடுலையும் இருக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த லைனில் அவங்க கொஞ்சம் டில்ட் ஆகி கொஞ்சம் திரும்பி தான் டீச்சரை வந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல் வரும். நேராக உட்கார முடியாது, கொஞ்சம் டில்ட் ஆகி தான் டீச்சரை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம், ஒரு வாரத்துக்கு எவ்வளவு நேரம் அப்படியே உட்காந்துருக்கணும். இப்படியே டில்ட் ஆகி சைடாக அப்படி உட்காந்து மாணவர்கள் டீச்சர்ஸை பார்க்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துச்சு அப்படின்னா பேக் பெயின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கழுத்து வலி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வாரம் ஃபுல்லாக அவங்க உட்காரணும். அது மட்டும் இல்லாமல் கண்ணு வலியும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இப்படி உட்காந்தா நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்ப்போம். கொஞ்சம் டில்ட் ஆனோம் அப்படின்னா இந்த கண்ணு தான் அதிகமாக ஃபோக்கஸ் ஆகும், இந்த கண்ணு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போது இதனால தலைவலி வர்றதுக்கோ கண் வலி வர்றதுக்கோ வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுறாங்க. அதனால எப்போதும் உட்கார மாதிரியே மாணவர்கள் உட்கார்றது பர்ஃபெக்டாக இருக்கும். சரி, லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற கான்செப்டை நீங்கள் வந்து மாற்றணும் அப்படின்னா மாணவர்களை சுழற்சி முறையில் மாற்றிக்கோங்க. ஒவ்வொரு பெஞ்சு, இன்னைக்கு ஒரு பெஞ்சில் மாணவர்கள் உட்காராங்கன்னா அவங்க அப்படியே நாளைக்கு அடுத்த பெஞ்சில் வந்து அவங்க ஷிஃப்ட் ஆகணும். இப்படி மாறிக்கிட்டே சுழற்சி முறையில் இருக்கிற போது பர்டிகுலராக ஒரு ஸ்டூடெண்ட் வந்து லாஸ்ட் பெஞ்சில் வந்து இருக்க முடியாது, எல்லாருமே மாறி மாறி போவாங்க. ஸோ அப்படி இருக்கிறது நல்லா இருக்குமே தவிர இது மாதிரி பா வடிவத்தில் உட்காந்தா கழுத்து வலி வர்றதுக்கு, முதுகு வலி வர்றதுக்கு, கண் வலி வர்றதுக்கு, தலைவலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் சொல்கிறாங்க. அதனால் த தமிழக பள்ளி கல்வித்துறை இந்த உத்தரவை வாபஸ் வாங்கணும் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் டிமாண்டை முன்வைக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.